லுஹாவுடைய நேரம், லுஹாவுடைய தொழுகை மிகவும் சிறந்த ஒரு தொழுகை. யார் ஒவ்வொரு நாளும் தவறாமல் இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுது வருகிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமை, ஏழ்மைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தொழுகை தான் இந்த லுஹாவுடைய தொழுகை. இந்த லுஹாவுடைய நேரம் என்ன? இந்த லுஹாவுடைய தொழுகைக்கான நேரம் என்னவென்றால், அதாவது சூரியன் உதயமாகி ஒரு 20 நிமிடங்கள் கழித்ததிலிருந்து லுஹருடைய அதான் கூறும் நேரம், இதற்கு இடைப்பட்ட நேரம் லுஹாவுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த லுஹாவுடைய நேரத்தில் நாம் லுஹாவுடைய அந்த தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த சூறாவை ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு சூறா. இந்த சூறாவை ஓதி அதன் பின்னால் இந்த திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். என்ன சூறா என்றால் சூரத்துல் லுஹா. இந்த சூரத்துல் லுஹாவை நாம் ஓதிவிட்டு அதன் பின்னால் இந்த திக்ரை நாம் ஓதுவோம். இப்பொழுது அந்த சூரத்துல் லுஹாவை பார்க்கலாம். அல் குர்ஆனினுடைய 93வது அத்தியாயம், முற்பகல் என்று பொருள்படக்கூடிய இந்த சூரா 11 வசனங்களை உள்ளடக்கிய ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். வல்லுஹா, முற்பகல் மீது சத்தியமாக. வல்லைலி இதா சஜா, ஒடுங்கிக் கொள்ளும் இரவின் மீதும் சத்தியமாக. மா வத்தஅக ரப்புக வமா கலா, உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, அவன் உம்மை வெறுக்கவும் இல்லை. வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா, மேலும் பிந்தியது மறுமை முந்தியது இம்மையை விட உமக்கு மேலானதாகும். வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, இன்னும் உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான், அப்பொழுது நீர் திருப்தி அடைவீர். அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, நபியே, அவன் உம்மை அனாதையாக கண்டு அப்பால் உமக்கு புகலிடமளிக்கவில்லையா? வவஜதக ضால்லன் ஃபஹதா, இன்னும் உம்மை வழியற்றவராக கண்டு அவன் உம்மை நேர்வழியில் செலுத்தினான். வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, மேலும் அவன் உம்மை தேவையுடையவராக கண்டு உம்மை செல்வத்தால் தேவையில்லாதவராக்கினான். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், எனவே நீர் அனாதையை கடிந்து கொள்ளாதீர்.
وأما السائل فلا تنهر. யாசிப்போரை விரட்டாதீர். وأما بنعمة ربك فحدث. மேலும் உம்முடைய இறைவனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்துக் கொண்டிருப்பீராக என்று பொருள்படக்கூடிய இந்த சூரத்துல் லுஹா அல் குர்ஆனினுடைய 93வது அத்தியாயம். இந்த சூரத்துல் லுஹாவை ஓதிவிட்டு அதன் பின்னால் இந்த திக்ர், அல்லாஹுவுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது, 99 அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றது. இதனை கொண்டு நாம் அல்லாஹுவை அழைத்தால் நிச்சயமாக அல்லாஹ் உடனே பதில் வழங்குவான். நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குவான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். இந்த அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமம் தான் இந்த திருநாமம் யா அல்லாஹு, யா ரஸ்ஸாக். யா ரஸ்ஸாக் என்ற இந்த திருநாமம் உணவளிப்பவன். இந்த திருநாமத்தை நாம் 100 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்கை அதிகப்படுத்தி தருவான். ரிஸ்க் என்பது நம் வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்துமே ரிஸ்காக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அல்லாஹ்விடம் கையேந்துவோம். நம்முடைய ரப்பு நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான். நாம் கேட்கின்ற துஆக்களை நிச்சயமாக அவன் கபூல் செய்வான். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். முதலாவது நாம் லுஹாவுடைய நேரத்தில் லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பின் சூரத்துல் லுஹா, இந்த சூரத்துல் லுஹாவை ஓதிவிட்டு அதன் பின்னால் இந்த திக்ரை நாம் 100 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குவான். ஏழ்மை, கஷ்டம், கவலைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குவான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ராகவும் சிறந்த ஒரு சூறாவாகவும் சிறந்த ஒரு தொழுகையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை நாம் வழமையாக ஓதி வருவோம். நாம் லுஹாவுடைய தொழுகை மிகவும் சிறந்த ஒரு தொழுகை. ஏராளமான சிறப்புகள் இந்த லுஹாவுடைய தொழுகைக்கு கூறப்பட்டிருக்கின்றது. இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இவைகளை ஓதுவோம். நாம் வழமையாக இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுது வருவோம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை நீக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.